அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு பண தேவை இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள பதிவாக இருக்க போதுங்க. யாருக்கெல்லாம் வந்து பணம் கையில் சேர மாட்டேங்குது, தேவைக்கு கிடைக்க மாட்டேங்குது, கொடுத்த இடத்துல திரும்பி தர மாட்டேங்கிறாங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னுட்டு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எத்தனை விதமாக இருந்தாலும் சரி, இப்போ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இவை தவிர எந்தெந்த மாதிரியெல்லாம் பண பிரச்சனையை நீங்கள் தினசரி வாழ்வில் வந்து பார்த்துட்ருக்கீங்க, ஹேண்டில் பண்ணுறீங்க, அதாவது கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி பண தேவை பூர்த்தி ஆவதற்கு எந்தெந்த பிரச்சனையிலெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சுட்ருக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்குவதற்கு நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நடக்கும். பிரபஞ்ச சக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்டோம்னாலும் கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அதுவும் அதுக்குன்னு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் நேரம் அப்படின்னு இருக்கும்போது அதனுடைய சக்தி அப்படிங்கிறது அபரிவிதமானதாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஜஸ்ட் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னாவே வந்துட்டு கிடச்சிரும். அதாவது விளையாட்டாக செஞ்சோம் அப்படின்னா கூட நமக்கு உடனே வந்து பலன் கிடச்சிரும். ஆனால் கொஞ்சம் நம்ம நம்பிக்கையோட பண்ணும்போது நமக்கு உடனடி பலனே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தட் பார்த்திங்கன்னா அதிகமான பணவரவு ஏற்படுவதற்கான ஒரு முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். அதிகமான பணவரவுனா இப்போ வந்துட்டு உங்களுக்கு வேற ஒரு கம்பெனியில் இன்னும் அதிகமான சம்பளத்தில் வேலை கிடைக்கலாம், இல்லைன்னா ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். இப்போ தொழில் வியாபாரம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி அதிகமாக வந்து உங்களுக்கு சேல்ஸ் ஆகலாம். இது போல் அதிக பணவரவு வந்து உண்டாகும். தினமுமே வந்துட்டு நீங்கள் இப்போ நான் சொல்கிற நம்பரை யூஸ் பண்ணீங்க அப்படிங்கும்போது தினம் தினமுமே உங்களுக்கு அதிக அளவில் பணவரவு வந்து ஏற்படும். இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். கணவருக்காக மனைவி செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் இந்த மெத்தடை செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்து செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கிட்டு இருந்தீங்கனாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ விடுமுறை காலமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஊரில் இருக்கிறோம், நாங்கள் இங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வேணாலும் செய்யலாம். சப்போஸ் இப்போ வந்துட்டு குழந்தைங்களோட வெளியில் எங்கேயாவது போயிருக்கீங்க, அவுட்டிங் போயிருக்கீங்க, அப்போ வந்து தற்செயலாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தே கூட நீங்கள் இந்த மெத்தட் வந்து செய்யலாம். அற்புதமான அதிரடி பணவரவு ஏற்படுறத கண்கூட வந்து பார்ப்பீங்க. பிரபஞ்ச சக்தியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேவையும் பூர்த்தி செய்யறதுக்கு ஒவ்வொரு தேவதை வந்து இருப்பாங்க.
அதற்குண்டான குறியீடை அல்லது எண்களை பயன்படுத்தும் போது நேரடி தொடர்பை அவங்களால நம்மளால் வச்சுக்க முடியும். அதன் மூலமாக நம்மளுடைய தேவைகளையும் வந்து பூர்த்தி செய்ய முடியும். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா பணவரவிற்குண்டான தேவதை எண் பற்றி தான். இது எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டோ நின்றுட்டோ வந்து செய்யலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை செய்யும்போது உங்கள் மனசில் வேறு எதை பற்றின ஒரு சிந்தனையும் இருக்கக்கூடாது, கவலை வந்து இருக்கக்கூடாது. முழுவதும் வந்து பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கையும் மகிழ்ச்சியாகவும் மட்டும் இருக்கும்போது தான் நீங்கள் இதை வந்து செய்யணும். ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் அதை பற்றியெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு தேவைப்பட்டால் தண்ணி குடிங்க. இல்லைன்னா டான்ஸ் பண்ணால் சில பேர் வந்து ரிலாக்ஸ் ஆவாங்க. அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பண்ணுங்கள். பாட்டு பாடணும்னு தோணுச்சுன்னா பாட்டு பாடுங்க. தண்ணீர் குடிங்க, டீப் ப்ரீத் எடுங்க. எது உங்களுக்கு செஞ்சால் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ அதை வந்து செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்து க்ரீன் கலர் தான் பயன்படுத்தணும். சப்போஸ் இந்த வீடியோ பார்க்கும்போது க்ரீன் கலர் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து க்ரீன் கலரில் ஸ்கெட்ச் பென்சிலோ பேனாவோ வாங்கின பிறகு இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இதை செய்யறதுக்கு இன்றைக்கி தான் செய்யணும், நாளைக்கு தான் செய்யணும், இந்த நேரம் தான் செய்யணும், அந்த நேரம் தான் செய்யணும்னு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் எப்போ வந்து உங்களுக்கு அந்த கலரில் பேனா கிடைக்குதோ அந்த நாள்லேயே இதை நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தினந்தோறுமே கூட செய்யுங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த நம்பரை உங்கள் உடம்பினுடைய இடது பகுதியில் வந்து எழுதணும். அதாவது லெஃப்ட் சைடு வந்து எழுதணும். லெஃப்ட் ஷோல்டரில், தைஸில், அதாவது தொடைப்பகுதியில், தோள்பட்டையில், ஆர்ம்ஸில், ரிஸ்ட்டில், அதாவது மணிக்கட்டில், உள்ளங்கையில், கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில், காலில், இப்படி எங்கே வேணாலும் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஆனால் உடலின் இடது பகுதியில் தான் வந்துட்டு எழுதணும். மற்றவங்களுக்கு தெரியணும் தெரியக்கூடாது அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து இடது பக்கம் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். இப்போ அந்த என்ன நம்பர்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Five six four three one eight five one eight seven one two. இன்னொரு முறை சொல்கிறேன், five six four three one eight five one eight seven one two. என்னடா இது ஒரு பெரிய கோட் நம்பர் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து மணி, அதாவது பண வரவை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கோடை நீங்கள் எழுதுவதன் மூலமாக சொல்லுவதன் மூலமாகவும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஏஞ்சலுக்கு இந்த செய்தியானது போகும். இப்போ எப்படி ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி நம்ம ஒருத்தங்க கிட்ட பேசுகிறோம், அது மாதிரி தான் இது ஏஞ்சலுக்கான கோட் நம்பர். இதை பயன்படுத்தி நம்ம அதிக பணவரவு வந்து ஏற்படுத்திக்க முடியும். இப்போ இதை எழுதுனதுக்கப்புறம் இந்த அதிகமான பணவரவு ஏற்படுற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு வகையில் இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கும் போது அதிக கஸ்டமர் வர மாதிரியும், வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற மாதிரியும், ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கிறீங்க. ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள்.
இதன் மூலமாக உங்கள் மனதில் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து பரவும். இதுதான் வந்து நீங்கள் அந்த பிரபஞ்ச சக்தி மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். உங்களால் எப்போவெல்லாம் இந்த நம்பரை பார்க்க முடியுமோ அப்போவெல்லாம் வந்து பாருங்கள். இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது மறுபடியும் இது மேலேயே கூட எழுதிக்கோங்க. இப்போ நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக தான் சொல்லணும், சேர்த்து சேர்த்து சொல்லாதீங்க. தமிழ்லேயும் சொல்லாதீங்க, இங்கிலீஷ்லேயே சொல்லுங்கள், தனித்தனியாக வந்து சொல்லுங்கள். தினம் தினம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த எண்ணெய் பயன்படுத்தி உங்களுடைய பணவரவை அதிகப்படுத்திக்கோங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக விளக்கம் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.